சார், முந்தைய செய்தியில் நீங்கள் சொன்னீங்க ரேஷன் கடையே மூடிடுவாங்க, இவங்க வந்து டபிள்யூடிஓட அக்ரிமெண்ட்டே மோடி அரசு அப்படி தான் போட்டிருக்கு அப்படின்னாங்க.
போட்டுட்டாங்க.
ஆனால் இப்பொழுது அந்த ரேஷன் கடையில் கனடா மஞ்சள் பருப்பு கொள்முதலில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி அரசுக்கு நஷ்டம். இப்போ அரசுக்கு நஷ்டம்னா அது வேற யாருக்கோ போயிருக்குங்கிறது ஆ அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும்.
வேற யாருக்கு லாபம்?
ஏன்னா ஒரு கிலோவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும் அந்த சப்ளையருக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு. சப்ளையருக்கு லாபம் கிடைச்சிட்டு வர்றதை அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்கன்னு எல்லாரும் ஆ அப்படி இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
சப்ளையர் யாரோட பினாமி? அதான கேள்வியை.
இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த கனடா பருப்பு குறித்து இதே செய்திகள் செய்திகளை பேசியிருக்கோம். இப்பொழுது வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து இவங்க டெண்டர் விட்டு, இ டெண்டர் விட்டு அதுக்கான இது பிரகாரம் போகும்போது பத்து கம்பெனியோ பதினஞ்சு கம்பெனியோ வந்திருக்காங்க. அதில் வாங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா இவங்க கிக் பேக் வச்சு இது பண்ண உடனே இந்த பிரச்சனைக்காக ஒரு ஆள் ஹைகோர்ட்டுக்கு போகிறார். இதை வந்து அறப்போர் இயக்கம் தான் இதை முன்னாடி எடுத்து இதுக்கு கம்ப்ளீட் டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் பண்ணி
இல்லை, அவங்க பல கருத்தியல் ரீதியாக அவங்களுக்கு நமக்கும் பல ஒன்றும் சொல்லப்போனால் அவங்க எடுத்த பல விஷயங்களை அவங்களுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்தம் கொண்ட நம்ம தான் பேசியிருக்கோம் தவிர வேற யாரும்.
ஆயிரம் கருத்து வேறுபாடு உண்டு. வேற அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யாரும் பேசுறதில்ல. ஏன்னா அவன் கருத்தியல் ரீதியாக உன்னுடைய கருத்து அது. ஆனால் மக்கள்னு வரும்போது, மக்கள் நலன்னு வரும்போது அவன் சொல்கிற கருத்தும் நாம் சொல்கிற கருத்தும் ஒன்றா இருக்குது. அதனால் இணைஞ்சு நம்ம அறப்போர் இயக்கத்தை சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை சித்தாந்த ரீதியாக அவங்க சித்தாந்தம் வேற, நம்மளுடைய சித்தாந்தம் வேற. ஆனால் இந்த அறப்போர் இயக்கம் வந்து பல்வேறு நல்ல விஷயங்கள் முன்னெடுத்தாங்க. இதில் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு இப்போ இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் நடு ரோட்டில் இதை தோண்டி பிளாட்ஃபார்மை டேமேஜ் பண்ணி அதில் வந்து ஒரு நூறு அடிக்கு கொடியேற்றுறேன்னு சொல்லி அதையும் அறப்போர் இயக்கம் தான் முன்னெடுத்து இது பண்ணாங்க. ஆனால் திமுக ஆட்சி ஏ வேலையை பாடுறா, இந்த மாதிரி நாங்கள் இன்னும் எவ்வளோ பண்ணியிருக்கோம், இந்த ரோடே நாங்கள் என்க்ரோச் பண்ணியிருக்க வேண்டியது, போனால் போதுன்னு கொடிக்கம்பம் இப்போ தான் கொடிக்கம்பத்தோடு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை, பல்வேறு நல்ல விஷயங்களை அது அதிமுக ஆட்சியில் நடந்த முறைகேடுகளையும் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு வேலுமணி கேஸ் எல்லாம் இப்போ அவங்க போட்ட கேஸ் தானே போயிட்டுருக்கு.
வேலுமணி கேஸையும் அவங்க போட்டு தான் இப்போ வைத்திலிங்கம் கேஸும் வருது.
வைத்தலிங்க
தொடர்ந்து பல்வேறு நல்ல விஷயங்களை முன்னெடுக்கிறது. இந்த ஒரு நல்ல விஷயத்தையும் மக்கள் சொத்து சூறையாடப்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் இவங்க போட்ட கேஸுக்கு நல்ல வேளை ஹைகோர்ட்டில் ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கிடைச்சி, நீங்கள் எனக்கு இதுக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா யோசிச்சு பாருங்கள், நூற்றி இருபது கோடி மக்கள் பணம். இந்த மாதிரி இவங்க இன்னும் என்னென்ன விஷயத்தில் பாமாயிலில் என்ன, சர்க்கரையில் என்ன, அரிசி கடத்தல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ட்ரெயினில் கடத்துறான், கன்னியாகுமரி பார்டர்லேருந்து உங்களுக்கு இப்போ இதுக்கு கேரளாக்கு அந்த பக்கம் கடத்துறான்.
இப்பயே கூட அந்த தகர ஷெட்டு போட்டு இதுக்காகவே ஒரு குடோன் மாதிரி ரேஷன் கடையில் திருட்டின அரிசியை அடுக்கி வைக்கிறதுக்குன்னு ஒரு
ஒரு அதான் எனக்கு அதை அந்த ரே இது தகர ஷெட்டை பார்க்கும்போது இந்த கவுண்டமணியின் செந்திலும் இவனை வடிவேலு கூட்டு சேர்த்துக்கிட்டு தேங்காயை கட்டி இழுத்துட்டு போனேன்.
தேங்காய் விற்கிற.
கிட்டத்தட்ட அந்த ஜோக்கு வந்து குரூர ஜோக்காக இருக்குது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து மிக குரூரமான ஜோக்கா மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்படுகின்றது. இதை இவங்க வந்து இன்னைக்கு நேற்றுக்கு பண்ணல, ஏற்கனவே அவர் வந்து ச சர்க்காரியா கமிஷன்லேயே உங்களுக்கு தெரியும், பூச்சி மருந்து ஊழல், வீராணம் ஊழல், கோதுமை ஊழல், சர்க்கரை பேர ஊழல், சாக்கு மூட்டையை எறும்பு தின்னுடுச்சு, இந்த மாதிரி
இல்லை, இப்போ நீங்கள் அறப்போர் இயக்கம் கேள்வி கேட்டாங்கன்னு அவங்க கூட்டணி கட்சியில் இருந்த கார்த்திக் சிதம்பரம் கூவம் நதியில் நீங்கள் எவ்வளவோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி ரூபாய். நான் க பிறந்த காலத்துலேருந்து அதை சுத்தப்படுத்துறதுன்னு அந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். என்னதான் சுத்தம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவரை வந்து ராகுல் காந்தி அசிங்கப்படுத்திய ஒரு வீடியோவை போட்டு இந்த மீடியாக்கள்லாம் இந்த ச சரவணன்னு ஒரு அட்வொகேட் ஒரு ஒருத்தர் கோ கோட் ஷூட்டோட வருவார்ல,
மெல்டிங் பாயிண்ட் மெல்டிங் பாயிண்ட் நீங்கள் சரவணன்னு சொன்னால் யாருக்கும் புரியாது, மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுங்க, நம்ம ஜனங்களுக்கு உடனே புரியும்.
ஆ அதை கிண்டல் பண்ணி வீடியோவை போட்டு அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
அதாவது அவங்களுக்கு திரு திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்கள யாருமே இது கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டாங்கன்னா கைது செய்வாங்க. இப்போ வந்து நம்ம தரப்பில் வந்து எவ்வளோ பேரை கைது செஞ்சாங்க, கிளிஜோசியம் பார்க்குறவனை கைது செஞ்சாங்க, ஒரு முடியாதவங்களை கைது செஞ்சாங்க. இப்போ கார்த்தி சிதம்பரத்தை கைது செய்ய முடியுமா? கைது செஞ்சால் இந்த ஆட்சி இருக்குமா? அவங்க விட்டு வைப்பாங்களா? காங்கிரஸ் நாளைக்கு வாயை திறந்து நாலு விஷயம் பேசிச்சுன்னா, திமுகக்கு எதிராக பேசிச்சுன்னா ஒன்றும் இல்லை, அந்த ரவுடி ஷீட்டர் செல்வம் வந்து நாங்கள் காமராஜ் ஆட்சி அமைப்போம்னு இவங்க எவ்வளோ நடுங்குறாங்க. அவன் ஒரு ஆள், அவனுக்கு போய் இந்த திமுக வந்து பயந்துக்கிட்டு அவனுக்கு உடனே பாஞ்சடிச்சு பதில் சொல்லுது. திமுகவோட அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மன்னராட்சியிலேருந்து நான் அவங்க விடுபட்டு வரலன்னு நினைக்கிறேன். இந்த பாபர், பாபர் மகன் ஹுமாயூன், அந்த மாதிரி இவங்க வந்து கருணாநிதி, கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, உதயநிதி மகன் இன்பநிதி, இப்படின்னு இது ஒரு மன்னராட்சின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வேளையாக காங்கிரஸில் கூட ஒரு நல்லவர் இருக்கார், இந்த மாதிரி நமக்கு ஆய நம்மளுக்கு கடுமையாக விமர்சிக்கிறவர் கார்த்தி சிதம்பரம் போன்று, இன்னும் தேசியவாதிகள் ஒரு சில பேர் எங்கேயோ முணமுணக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் திமுக வந்து ஒரு ஒரு காட்டாட்சிங்கிறது இது ஒரு காட்டாட்சியாக இருக்குது. நல்ல வேளையாக அந்த பருப்பு விஷயத்துக்கும் கோர்ட்டில் போயிருக்கு. இந்த மாதிரி எத்தனை விஷயம் இன்னும் கோர்ட்டில் போய் தான் தீர்வு வரணும்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எப்போ தான் நேர்மையான ஆட்சி கிடைக்கும். இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன், பத்து ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலோட விலை, அதை வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல்லா செலவும் போக இவங்களுக்கு நூற்றம்பது ரூபா ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு. இது வந்து மக்கள் பணத்தை விதவிதமாக சுரண்டுறதுல திமுகக்கு நிகர் திமுகங்கிறதான் காமிக்குது. நல்ல வேளை கோர்ட்டு தலையிட்டிருக்கு, பார்ப்போம் வரக்கூடிய காலத்தில்.